கொங்கு மண்டலத்தில் கிங் மேக்கர் யார்? பரபரக்கும் தமிழக அரசியல் களம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் வெற்றியை தீர்மானிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கப் போகிறது இந்த கொங்கு மண்டலம். கொங்கு மண்டலத்தில் அறுபத்தெட்டு தொகுதிகள் கொண்டது. இந்த கொங்கு மண்டலத்தை வென்றால் கோட்டையை பிடித்து விடலாம் என்பது அதிமுக, திமுக, தவெகவின் எண்ணம். இதற்காக களத்தில் இறங்கியிருக்கின்றன. தற்போது கொங்கு மண்டலத்தின் முக்கிய தளபதி தளபதிகளான செங்கோட்டையன், எஸ்பி வேலுமணி, செந்தில் பாலாஜி ஆகியோர் இதில் யாருக்கு வெற்றி கிடைக்கப் போகிறது என்பதுதான் கொங்கு மண்டலத்தின் பேசுபொருளாக இருக்கிறது. கொங்கு மண்டலத்தை கைப்பற்ற வேண்டும் என்ற இலக்குடன் அதிமுக, திமுக, பாஜக உள்ளிட்ட முக்கிய கட்சிகள் தீவிரமாக தேர்தல் வியூகங்களில் இறங்கியுள்ளன. இந்த போட்டிக்குள் தற்போது தவெகவும் நுழைந்துள்ளது. நடிகர் விஜய் அணியில் சேர்ந்த செங்கோட்டையன் கொங்கு பகுதிக்கு வருகை தந்ததும் இப்பகுதியில் அரசியல் சூழல் மீண்டும் சூடு பிடித்துள்ளது. காரணம், கொங்கு மண்டலத்தில் வெற்றி பெற்றால் கோட்டையை பிடித்துவிடலாம் என்பதுதான் காரணம். கொங்கு மண்டலம் எனப்படும் கோவை, திருப்பூர், நாமக்கல், ஈரோடு, கரூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் மொத்தம் அறுபத்தெட்டு தொகுதிகள் உள்ளன. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி இங்குள்ள நாற்பத்தி நாலு தொகுதிகளை வென்றது. கரூர் மாவட்டத்தில் உள்ள நாலு தொகுதிகளை தவிர பெரும்பாலும் அனைத்து மாவட்டங்களிலும் இதே நிலைதான் நீடித்தது. தற்போது மட்டுமல்ல, எம்ஜிஆர் காலத்திலிருந்தே கொங்கு பகுதி அதிமுகவின் கோட்டை தளமாக இருந்து வந்துள்ளது. திரையுலக கவர்ச்சி அதிமுகவின் ஆதிக்கத்திற்கு முக்கிய காரணம் என்று மட்டும் சொல்லிவிட முடியாது. இதற்கிடையே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு கோவை குண்டுவெடிப்பு சம்பவத்திற்கு பிறகு கோவை மற்றும் அண்டை மாவட்டங்களில் பாஜகவின் <clears throat> செல்வாக்கு உயர்ந்தது. இந்த நிலையை பயன்படுத்தி கொண்ட பாஜகவும் தனது கட்சி வலிமையை சி பி ராதாகிருஷ்ணன் உள்ளிட்டோர் மூலம் இங்கு கட்டி எழுப்பத் தொடங்கியது. தற்போது தங்கள் சொந்த பகுதியைச் சேர்ந்த அண்ணாமலை தலைவரானதாலும் பாஜக கொங்கில் அதிக ஊக்கத்துடன் செயல்பட்டு வருகிறது தற்போது. அதனால் செங்கோட்டையன் வந்தாலும் கவலை இல்லை என்ற மனநிலையில் பாஜக அதிமுக கூட்டணி செயல்படுகிறது. அதே சமயம் விஜய்க்கும் கொங்கு மண்டலத்தில் ஒரு நிலையான ரசிகர் ஆதரவு வட்டம் இருப்பதாக அரசியல் வட்டாரங்கள் மதிப்பிடுகின்றன. இந்த ஆதரவை அரசியலாக்கும் பணியை செங்கோட்டையன் முன்னெடுத்து வருகிறார். தன்னை புறக்கணித்த பழனிசாமிக்கு பாடம் புகட்ட வேண்டும் என்ற நோக்கத்துடன் அவர் கொங்கு மண்டலத்தில் தவெக வளர்ச்சிக்கான முயற்சிகளில் தீவிரமாக இறங்கியுள்ளார் தற்போது. இதற்காக சில மாவட்டங்கள் முழுமையாக அவருக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல் கூறுகின்றன. இந்நிலையில் திமுகவும் கொங்கு மண்டலத்தை நோக்கி வேகமான நகர்வுகளை தொடங்கியுள்ளது. கடந்த முறை கரூரில் நாலு தொகுதியிலும் வெற்றி கொண்ட அனுபவத்தை அடிப்படையாக கொண்டு இம்முறை கோவையை குறிவைத்து செயல்படுகின்றது. அதற்காகவே அரசியல் ஆக்ஷன் கிங் என்று அழைக்கப்படும் செந்தில் பாலாஜியை கோவையில் தங்க வைத்து அவருக்கு துணையாக அமைச்சர் சங்கரபாணி அனுப்பி வைத்துள்ள திமுக. மற்ற கட்சிகளில் சிறப்பாக செயல்படும் தளபதிகளை அடையாளம் கண்டு திமுகவில் சேர்க்கும் பணிகளை செந்தில் பாலாஜி தொடங்கியுள்ளார் தற்போது. இதன் ஒரு எடுத்துக்காட்டு சிங்காநல்லூர் அதிமுக முன்னாள் எம்எல்ஏ சின்னசாமி திமுகவில் இணைந்ததை சொல்லலாம். எஸ்பி வேலுமணி அதிமுக தரப்பில் எஸ்பி வேலுமணி மீண்டும் பத்துக்கு பத்து வெற்றி பெற்றே ஆக வேண்டும், கோவையில் கிடைக்க வேண்டும் என்று உறுதியாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார் தற்போது.
பாஜக கூட்டணியிலும் திரும்பியதாலும் இரு கட்சிகளும் கொங்கில் வெற்றியை நிச்சயம் கைப்பற்ற முடியும் என்ற நம்பிக்கையில் உள்ளன. மொத்தத்தில் செந்தில் பாலாஜி, எஸ் பி வேலுமணி, செங்கோட்டையன் என்ற மூன்று முக்கிய தளபதிகள் கொங்கு மண்டலத்தில் தங்கள் கட்சிகளை வெற்றிக்கு இட்டு செல்ல வழிவகுக்க முயன்று வருகின்றனர். இவர்கள் அனைவருமே அதிமுகவில் ஒரு காலத்தில் அண்ணன் தம்பிகளாக இருந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. கொங்கு கோட்டையில் கொடிநாட்டப் போகும் கிங் மேக்கர் யார் என்பதே தற்போது தமிழக அரசியல் வட்டாரங்களில் மிகப்பெரிய கேள்வியாக மாறியுள்ளது.